Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் நீ பெரியவாளை நன்னா பிடிச்சுக்கோ, உன்னை எப்போதும் காப்பாத்துவா அப்படின்னு பிரதோஷம் மாமாவின் வழிகாட்டுதலும் பெரியவா அருளால் தரிசிக்க வழியும் தெரிந்து கொண்ட ஒரு பக்தரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அன்று இஸ்லாம்பூர் என்ற ஊருக்கு அஸ்தமனமாகும் சமயம் விஜயம் செய்தருளினார் பெரியவா. அப்போது அந்த பக்தரும் உடனிருந்தார். கண்களில் நீர் பொங்கி வழிய முகத்தில் ஆனந்தம் ஜொலிக்க ஒரு வாலிபன் ஸ்ரீ மகா பெரியவாளை தரிசிக்க நின்றான். அவனை பார்க்கும்போது மிகவும் களைப்பாய் தெரிந்தான். ஸ்ரீ பெரியவா தரிசனம் கிட்டியதே என்கிற ஏக்கம் நீங்கியது போல அவனது முகபாவம் தெரிந்தது. அவன் சொன்ன தகவல்தான் மிகவும் ருசிகரமானது என்று சொல்கிறார் தில்லைநாதன் அவர்கள். இவன் பிரதோஷ மாமாவை பார்க்க ஒரு தடவை சென்றபோது மாமா இவனிடம் சொன்னார், ஸ்ரீ பெரியவாளை நன்னா பிடிச்சுக்கோ, உன்னை எப்போதும் காப்பாத்துவான்னு சொல்லி அவனை தரிசனம் பண்ண அனுப்பி வைத்தார். அப்போது ஸ்ரீ பெரியவா மீரஜ் என்ற இடத்தில் முகாமிட்டு இருந்தார். அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வா என்று பிரதோஷம் மாமா அவனிடம் கண்டிப்பாக சொல்லி அனுப்பினார். அந்த வாலிபன் சொல்கிறான், எனக்கு மெட்ராஸ் தவிர இந்த ஊரெல்லாம் புதுசு, எனக்கு எந்த இடமும் தெரியாது. குறிப்பிட்ட ரயிலில் ஏறி மீரஜ் வந்தவுடன் கேட்டுக்கொண்டு இறங்கிவிட்டேன். ஊருக்குள்ளே போய் பார்த்தேன். அந்த ஊர்ல மகாபெரிவா இருக்கிற சுவடே தெரியல. தமிழ் பேசுறவா யாராவது தென்பட்டா கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தரும் அப்படி எனக்கு கிடைக்கல. கன்னட பாஷையும் எனக்கு தெரியாது. ஒரு வழியா எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல கேட்டு பார்த்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச தகவல் என்ன தெரியுமா? ஸ்ரீ பெரியவா அந்த ஊரை விட்டு கிளம்பிட்டார் என்கிற தகவல் மட்டும்தான் தெரிஞ்சது. ஆனா அவர் எந்த ஊருக்கு போனார் என்று தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தாலும் அந்த ஊருக்கு எப்படி போவதுன்னு தயக்கம். ஒரு விவரமும் தெரியாத இடத்துல எப்படி தேட முடியும் என்று நம்பிக்கை இல்லாம மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வந்து சேர்ந்தேன். திரும்பவும் நான் ஸ்டேஷனுக்கு வந்த நேரம் விடியற்காலை. அப்போதிருந்து மாலை 3 மணி வரை ஸ்டேஷனிலேயே இருந்தேன். ஸ்ரீ பெரியவாளை இத்தனை தூரம் வந்தும் தரிசிக்க இயலாத அபாக்கியசாலி ஆனேனே. ஸ்ரீ பெரியவா கைவிட மாட்டார், எப்பவும் காப்பாத்துவார்னு ஸ்ரீ பிரதோஷ மாமா சொன்னாரே, அது பொய்யாகி போச்சே, இதுதான் எனது வாஸ்தவமான நிலையோ என்றெல்லாம் அத்தனை நேரமும் ஒரே விதமாக நினச்சி நினச்சி கவலைப்பட்டு கொண்டு இருந்ததால் துக்கம் தொண்டையை அடைச்சது. கண்ணீர் வடிக்கும் நிலையுமானது. மாலை மணி 3. இனி சென்னைக்கு திரும்ப வேண்டியதுதான்னு முடிவு செஞ்சு சென்னைக்கு டிக்கெட் எடுக்க மனசுல வேதனையோடு கியூல நின்னேன். தூக்கத்தில் சோர்ந்து போய் நின்றவனுக்கு செவியில் தேனாக அப்போது அங்கே தமிழ் குரல் கேட்டது. அதை கேட்டபின் மனசுல தெம்பு தானா வந்தது. கியூவை விட்டு நகர்ந்து இவர்களிடம் போய் தமிழில் விசாரித்து ஸ்ரீ பெரியவா போய்கொண்டிருக்கும் இடத்தை அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை எனக்கு மனதில் தோன்றியது. அவர்களிடம் சென்று மெதுவாக ஸ்ரீ பெரியவாளை பற்றி விசாரித்த போது ஒரு இன்ப அதிர்ச்சி அங்கே எனக்கு காத்து கொண்டு இருந்தது. அடடா, பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு தானே நாங்களும் வர்றோம். எங்களோட வந்தவர் ஒருவர் மெட்ராஸ் போறார். அவரை வண்டி ஏற்ற நாங்கள் இங்கே வந்தோம். திரும்பவும் நாங்கள் 2 பேர் மட்டும் பெரியவா இப்போ இருக்கிற இடத்துக்குத்தான் போகிறோம். நீங்களும் எங்களோடையே காரில் வரலாம். நாங்கள் 15 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வந்தோம். இப்போ பெரியவா 25 கிலோமீட்டர் தூரத்திற்கு போயிருப்பார். வாங்க போகலாம் அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள். அப்போதுதான் ஸ்ரீ பிரதோஷம் மாமாவின் வாக்கு எவ்வளவு சத்தியமானது என்று எனக்கு புரிந்தது. ஸ்ரீ பெரியவா தன்னோட பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் செய்கிறார்னு நினைச்சபோது எனக்கு மெய் சிலிர்த்தது. தன்னை அழைத்து போக தயாராக இருந்தவர்களிடம் இதை அந்த வாலிபர் சொன்னபோது அந்த பக்தர்களுக்கும் ஸ்ரீ மகா பெரியவாளின் பெரும் கருணை வெளிப்பட்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.